வணக்க வேலையை டிவி டிவியிலே இருக்கு லட்சுமிணா நண்பு வணக்கங்கள் உணவு போகிறது வார ராசி பலன் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பார்க்குறேன் ராசிக்கு விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறோம் மகர ராசிக்கான பங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் அதுக்கப்புறம் பரிகாரங்கள் ஸோ உங்களுக்கு என்ன தசா புக்திகள் வருதோ அதுக்கான பரிகாரங்களை சொல்கிறோம் ஸோ அதுக்கப்புறம் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா வீட்டில் எனக்கு வந்து பணம் விரைய மாட்டே இருக்குது வீட்டில் பணம் தங்க என்னென்ன விஷயங்கள் பண்ணுங்கிறத வந்து நம்ம வந்து டிப் ஆஃப் த வீட்டில் சொல்லியிருக்கோம் மறக்காமல் பாருங்கள் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது கொஞ்சம் குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ ரெண்டாம் அதிபதியான குரு வந்து அஞ்சில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தும் ஆன்மீக சுற்றுலா நல்ல ஒரு சந்தோஷமாக புதுகலமாக இருக்கும் குழந்தைகளுடைய விஷயங்களை சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஏழு இருக்கும்பொழுது நல்ல சிறப்பான உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சூப்பமாக இருக்கும் சிலமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் இதுவரை வந்து இருந்த ஒரு ஒரு சில டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து மாறி வரளவுக்கு க்ளியர் ஆகிறதுக்கான ஆகியோம் ரொம்ப நல்லாயிருக்கு சில எல்லாமே ரொம்ப சூப்பர் பதினாறாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் வந்து ஒரு மூன்றில் இருக்கும்போது தாயரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப இருக்கணும் வண்டி வாங்கின விற்பனை இல்லைன்னா ஒரு பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் ஸோ வீடு பராமரித்து வேலைகள் சில பேருக்கு ஏற்படலாம் ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து ஆட்சிப்படுதும் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் குழந்தைகளுக்கான ஒரு விஷயங்கள்லாம் வந்து நல்ல பிளான்டாக நடத்துவீங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலங்கள் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல விஷயங்கள் தான் ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நாளில் இருக்காங்க ஸோ நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா எட்டு எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதியாக வரணும் குழந்தைகளாக வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து கிளியர் ஆகும் ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் பட் எல்லாமே சரியாயிடுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் சுக்ரன் வந்து மூன்றில் வந்து பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கு பத்தாம் அதிபதியான சிவ ஏழில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ஆய்வுலாம் ரொம்ப நல்லாயிருக்கு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து அஞ்சில் இருக்கும் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு வந்து நாக தரிசனம் ஸோ நாகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து தரிசனம் பண்ணமான விஷயங்கள் இருக்கும் தாத்தா கும்பிட்ட கோயில் இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து தரிசனம் பண்ணமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க மற்றபடி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து குடும்பத்துக்காக செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் இதுவரை பார்த்தது பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பழங்கள் கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபதி சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்காருங்க ஸோ நாளில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்களாக இருக்கிறதுக்கான அமைப்பாங்க ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ஒரு பெரிய அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் கண்டிப்பாக கொடுத்துருவார் அது வந்து நல்ல லாபங்களாகவும் இருக்கும் சுப நிகழ்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு கும்ப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுதம் சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் வேலையின் விஷயங்களில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி நல்லா ஏற்றங்கள் இதுவரை நோய்வாய்பட்டிருந்தவங்க வந்து நோயிலிருந்து விடுபட்டு வருவதற்கான காலகட்டங்கள்லாம் ரொம்ப நல்லா வருதுங்க ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான் கும்ப லக்னமாக வந்து செவ்வாய் தசாப்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மூன்று மற்றும் ப பத்தாம் அதிபதியாக வர்றார் அவர் ஏழில் இருக்கும்போது வியாபாரத்தில் வந்து புதிய நுணுக்கம் புதிய முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான இப்போ நிறையா இருக்குது எல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க ஸோ மும்பலகனமாக வந்து ராகுதேசா ஸோ ராகுதேசா புத்திக்காரர்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது ராகு இருந்து குருவிலே சார் போது ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும் சர்வ வழிபாடு சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுங்க ஸோ இப்போ வந்து ஏதாச்சும் வந்து பக்கத்தில் சர்வ கோயில்கள் இருந்தால் வழிபாடு பண்ணுறதுனால நல்ல ஒரு ஏற்றங்கள் அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் நோய் வாய்ப்பட்டிருக்கிறது ஒரு கடன் பட்டிருந்தீங்கன்னா அதில் வந்து வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக அந்த வாட்டி கொடுக்குங்க ஸோ யாருக்கெல்லாம் வந்து கும்ப லக்னமாகவே ராகு தேசாபுத்தி நடக்கிறவங்களும் சரி குரு தேசாபுத்தியம் நடக்கிறவங்களும் இது வந்து சூப்பராக ஒர்க் ஆகும் பண்ணி பாருங்கள் கும்பலகனமாக இருந்து குரு தேசாபுதங்கள் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பதினொன்றாம் அதிகம் அஞ்சில் இருந்து நல்ல வருமானங்கள் நல்ல ஏற்றங்கள் குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்த விஷயம் நடக்கிறதுக்கானக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு லக்னமாக இருந்து சனி தேசாபுதம் சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஆக்கப்பூர்வமான செலவாக தான் இருக்கும் நிச்சயமே கும்பலக்னமாக வந்து புதன் திசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் வந்து ஆட்சி ஆட்சிக்குள்ள குழந்தைகளோட விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ குழந்தைகளாக சில நேரங்களில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்னால் நல்லா ஆக்கப்புறம் ஆகிறதுக்கான வைப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு கும்பலகனமாக வந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைகளில் உள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும் ஸோ எல்லாமே சரியாயிடும் சொத்துக்கள் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பலக்னமாக வந்து சுக்கரன் திசாபுத்தினால் சுக்கரன் வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் வந்து மூணில் இருக்கும்போது தாயரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபாக ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான் ஸோ இப்போ பார்க்க போக இதுவரை பார்த்தது தசா புத்தி இப்போ பார்க்க போது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள்லாம் பார்க்க போகணும்னா எல்லாருக்குமே ஒரு தசாபுக்தி நடக்கும் இல்லையா ஸோ அந்த புத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரிய தசா புத்தி அந்த எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்திரங்க நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம் அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்க ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த மொச்சை பயிரில் வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் தசா புத்தி அந்திரம் நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானெட் ஒன்றும்போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம் எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்க அது சிறப்பான படங்களை கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குது அப்படின்னா ஸோ யாருக்கெல்லாம் இப்போ செவ்வாய் தசாபத்தி அந்திரம் நடக்குது அவங்க வந்து ஃபுட்டு அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஸோ இது வந்து எப்போ பண்ணாமல் செவ்வாய் கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து புதன் தசாபுத்தி அந்திரங்கள் ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம் ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க எள்ளுனவோ பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ என்ன பண்ணும்போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர் ரொம்ப வந்து ஹேண்டிகிராஃப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் எடுத்து கொடுங்க இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க ரொம்ப ஏஜ்டு ரொம்ப கூண் போட்டிருப்பாங்க ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஒரு நைட்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகளில் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஸோ இது வந்து புதன் கிழமை பண்ணிவிட்டு வாங்க அது ஒன்றும் பெரிய செலவாகுது சின்ன ஒரு கர்ச்சி ஃபாய் கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான் ஓகேங்களா ஸோ அது வந்து நீங்கள் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்திரம் நடக்குது ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்காரன்னு சொல்லணும் குரு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணணும் யாரை கஷ்டப்படணும் ஒரு ஆரை கிலோவோ கால் கிலோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு ஸோ அது ரொம்ப சிறப்பான பழங்கிடும் இல்லைனா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப நல்லது அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ திருமணமாக அதை துணி எடுத்து கொடுக்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம் உணவு நம்ம சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாப்பாடு இல்லைனா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி நடக்குதோ ஸோ புதன் தசாபுத்தி அந்திரம் நடக்குறவங்களுக்கு வந்து முதலே சொல்லிட்டோம் ஸோ சனின்போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தேசா புத்தி இந்திரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும்போது வந்து பச்சைப்பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ பச்சைப்பயிறு தானம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா ஃபீஸ் கட்ட முடியலன்றவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ சுக்ரன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள் இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கர தசாபுத்தி அந்திரம் நடக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறோம் ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு புத்தி அந்திரங்கள் நடக்குதோ இது எல்லா ராசிகளும் தான் ஸோ ராகு புத்தி அந்திரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறோம் ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம் இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிறேன் ஆஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் பண்ணலாம் சனிக்கிழமைன்னு வரும் பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க ரொம்ப சிறப்பான பழங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள் இப்போ பார்க்க வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புறதை பார்க்குருப்போம் ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் சூரியன் கேது தொடர்பு இருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது அதாவது சூரியன் நட்ச நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுவாக இருக்கலாம் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகு இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது இல்லை சூரியன் ராகு கேது இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களில் வந்து டெய்லி சம்பாதிக்கதான் அன்றைக்கி விட்டுருவாங்க சும்மா டப்படப்பட்ட டப்பான்னு போய்கிட்டே இருக்கும் ஸோ இதை வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதங்கள் இருக்கும் ஸோ அவங்களால் வந்து சேமிப்புங்கிற இன்றைக்கி சம்பாதிச்சு சார் நீங்கள் டப்ப டப்பன்னு போயிட்டே இருக்கின்றதை வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் ஸோ அதை வந்து பார்த்திங்கனா நட்சத்திரமாக வரலாம் இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது அவங்களுக்கு வந்து எப்போதான் குரு ராகு குருக்கு ஏற்றிருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வைச்சோம் சார் ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தோம் பத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும் ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது ஒரு கமிட்மெண்ட்டை கொண்டு போய் விட்டுக்கணும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் போது ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கி போடலாம் ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும் படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம் சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்களில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் எதுவும் உங்கள் விட்டு அந்த காசு போகாது ஆனால் சேவிங்ஸாக இருக்கும் ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது கையில் இருந்தீங்கன்னா காலி பண்ணிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுக்கோங்க ஸோ லேண்ட்னா ஒரு லேண்டில் ஏம எப்படினா உடனே விற்க முடியாது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வித்துட்டு வேறு எதாவது அரேஞ்ச் பண்ணலாம் சொல்லி நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியாக ஸோ உதாந்தான் என் நண்பர் ஒருத்தருக்கார் ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் இப்படி தான் இருக்கார் பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார் ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது என்ன சொல்ல நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று ஒரு மெடிக்கல் செலவு வந்துடுது இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன் ஸோ அதனால சுத்தமாக காசே நிற்க மாட்டேன் அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார் ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அதுபட்டு கடன் போய்ட்டே இருக்கணும் சேர்மகர் ஏன்னால் அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராகிறார் ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம் ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குரு கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலங்கிற சூழ்நிலைகளோ மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசட்டாக மாறதுக்கான சூப்பராக இருங்க அதனால வந்து இதை அப்ளை பண்ணி பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிற இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லிட்டு உங்களோடது விடைபெறுது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு போய் பாருங்க ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லிட்டு உங்களோடது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்